AM House, Trinity, 8270719092.
அன்பு உறவுகளே, நம்ம ஒரு அழகான வீடை பார்க்க வந்திருக்கோம். ஆனால் பழைய வீடு தான், சூப்பரான வீடு. கோட்டை மாதிரி அப்படியே கல் மாதிரி கிடக்கும். ஏன்னா ஆற்று மண்ணில் கட்டின வீடு. ரோடு பேஸு பார்த்திங்கன்னா 37 அடி அகலம், நீளம் 79 அடி. மொத்தமாக பார்த்திங்கன்னா 2923 சதுரடி இடம். கீழே பார்த்திங்கன்னா 2 பெட்ரூமு, பெரிய ஹாலு, டைனிங் டேபிள் போகிற மாதிரி உட்காந்து சாப்பிட்ற அதுக்கு ஒரு மினி ஹாலு, பூஜை அறை வச்சுருக்காங்க கிழக்கு பார்த்து. ஆனால் வீடு இருப்பது மேற்கு பார்த்து சுற்றுது வீடு நண்பர்களே. இந்த வீடு பட்ஜெட்டு பார்த்திங்கன்னா 1 கோடி 50 லட்சம். ரொம்ப குறைக்க மாட்டாங்க. ஏற்கனவே இந்த வீடு வந்து 1 கோடி 40 லட்சம் கேட்டு கொடுக்கல, அதற்கு மேலே தான் வருவாங்க நண்பர்களே. சூப்பரான வீடு, எல்லாம் அருமையாக வந்து டைல்ஸ் மட்டும் கீழே வந்து புதுசாக போட்டிருக்காங்க. ஆனால் வீடு வந்து ஒரு மாடலாக ஆகி வந்து ஒன்றும் பண்ணலை அவங்க. அந்த வீடு அப்படியே வச்சுருக்காங்க. ஒரு பெயிண்டிங் மட்டும் பண்ணியிருக்காங்க, வேறு எதுவுமே பண்ணலை. கதவு நிறையா அருமையான தேக்கில் போட்டிருக்காங்க. இது வாஸ்து பார்த்து கட்டின வீடு. கீழே பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கோ அதே மாதிரி மேலே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 30 சதுரம் வீடு இது. கீழே நல்லா பெரிய ஒரு கிச்சனு, நல்லா பெரிய பூஜை. இந்த தெரியுது பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் டைனிங் டேபிள் வைக்கிற மாதிரி உள்ள இடம். இது மினி ஹால் மாதிரி வச்சுருக்காங்க. இது ஒரு ஹால். மொத்தம் பார்த்தீங்கன்னா 3 பெட்ரூம் இருக்கும். கீழே இருக்குது பாருங்கள். போர் இருக்குது, காவிரி வாட்டர் இருக்குது, 2 செப்டி டேங்கு மாதிரி 2 அமைச்சிருக்காங்க. சொந்தமாக கட்டின வீடு. நாலா பக்கமும் காம்பவுண்டு சுவர். இப்போ நம்ம பார்க்குறது வீட்டுக்குள்ளே பின்பக்கம். இது நல்லா கொள்ளை யூஸ் பண்ணுற மாதிரி அழகான இடம், அருமையாக இருக்குது. ரெண்டுலேருந்து பின்னாடி வாசலும் வச்சுருக்காங்க. பின்னாடி தோப்பு மாதிரி இடம், வந்து கார்டன் மாதிரி வச்சுருக்காங்க. இப்போ நம்ம மாடிக்கு போகிறோம். கீழே பார்த்த மாதிரியே மேலே 2-3 பெட்ரூம் இருக்கும். கிச்சன் இருக்குது, ஹால் இருக்குது. இதையும் ஒரு வாடகைக்கு விட்ற மாதிரி இருக்குது. 2 வீடாக இருக்குது. எல்லாமே டைல்ஸ் மட்டும் மாற்றிட்டாங்க புதுசாக. மித்ததெல்லாம் ஒன்றும் பண்ணலை, அப்படியே வச்சுட்டாங்க. 2 வீடு கிட்டத்தட்ட 30 சதுரம், 3000 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடு கட்டியிருக்காங்க. இடம் மட்டுமே பார்த்திங்கன்னா 2923 சதுரடி இடம். ஆனால் லோனு கூட போட்டலாம். டாக்குமெண்ட் எல்லாம் பக்காவாக தெளிவாக இருக்குது. எல்லாம் அப்ரூவ்டு வாங்கி தான் கட்டியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா 40 அடி ரோடு இது. ஆனால் இப்போதைக்கு எல்லாம் சைடெல்லாம் வீடை கட்டிட்டு 30 ரோடு தான் மிச்சமாக இருக்குது. ஏன்னா பிளாட்டு போடும்போது 40 ரோடு தான் போட்டாங்க அந்த இடம். இப்போ பார்த்தீங்கன்னா 30 அடி ரோடு தான் இருக்கும். சூப்பரான வீடு. பழைய வீடாக இருந்தாலும் இந்த மாதிரி வீடு வந்து கேகே நகரில் மெயினில் வாங்க முடியாது. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா Trichy KK Nagar petrol bunk பக்கத்தில் இருக்குது இந்த வீடு. சூப்பரான வீடு. விலை பார்த்தீங்கன்னா 1 கோடி 50 லட்சம் சொல்கிறாங்க. நண்பர்களே, இந்த மாதிரி வீடு வந்து இந்த ரேட்டுக்கு வாங்க முடியாது. பார்த்துட்டு என்னன்னு சொல்லுங்கள். விருப்பம் உள்ளவங்க வீடை பாருங்கள், வாங்குங்க.